வணக்கம். நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் வந்து சங்குப்பட்டிக்கு அருகில் உள்ள ஒரு ஸ்வீட் பார்க், அங்கே நாங்கள் இப்போ போகிறோம். இப்போ சங்குப்பிட்டி நோக்கி போய்கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்குப்பிட்டி தூரத்தில் தெரியுது. இப்போ சங்குப்பட்டிக்கு மேலே ஏறிட்டோம். சங்குப்பிட்டி பாலத்துக்கு மேலே பைக்கில் போய் ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபீலிங் எல்லாம் இருக்கும் வேறு. இப்போ கிட்ட அந்த பார்க்க கிட்ட நெருங்கி கொண்டிருக்கோம். ஓகே, பார்க்க கிட்ட வந்தாச்சு. பைக்கை சைட்டாக விட்டுட்டு பார்க்கக்குள்ளே போவோம். இதான் அது என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே போய் கொண்டு கேட்க மிக அழகான ஒரு பார்க்காக இது காணப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு பெஞ்சஸ் இருக்குது. பெஞ்சஸுக்கு மேலே வந்து இயற்கையாக வந்து தென்னோலையால் கிடுக்கு பின்னி மேலே ரூஃபாக தான் வச்சுருக்காங்க. அப்படியே சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர கடல், அதுக்குள்ளே நடுவில் இந்த பார்க் காணப்படுது. இங்கே ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய இருக்கும். அதே மாதிரி கப்புள்ஸாக வந்தாலும் என்ஜாய் பண்ணுவதற்கு ஒரு சிறந்த இடமாக இந்த ஸ்வீட் பார்க் காணப்படுது. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சுத்த வர கடல் சிறிய, அதாவது கரைக்கடல் காணப்படுவதால் அந்த காற்று வந்து எங்களை உடம்புல படைக்க மிக மிதமாக இருக்கும். இது மிக இயற்கையான முறையில் அமைந்த ஒரு பார்க்காக காணப்படுறதால பெரும்பாலும் அனைவரும் இங்கு வந்து தங்களது பொழுதுபோக்கை கழிக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பெஞ்சும் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த ஸ்வீட் பார்க்குன்ற ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு ஸ்வீட் பார்க்குன்றதை இப்போ அழகாக காட்சிப்படுத்தி உள்ளார்கள். இப்போ அதை பார்ப்போம் நாங்கள். பார்த்தீங்களா, யானைகள உருவம் எல்லாம் முன்னே சிலையாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு கழுகுன்ற உருவம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மிகவும் அழகான முறையில் இந்த ஸ்வீட் பார்க் என்ற என்ட்ரன்ஸை வடிவமைத்துள்ளார்கள். ஸ்டோன் பெஞ்சுகள் சுத்தவர காணப்படுகின்றது. இப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், மிகவும் அனைவருக்கும் ஒரு பிடித்தமான இடமாக இந்த சங்குப்பட்டிக்கு அருகில் காணப்படுற ஸ்வீட் பார்க் வந்து காணப்படும் என்பது ஐயமில்லை. பார்த்தீங்கன்னா தான் சங்குப்பிட்டி பாலம் தூரத்தில் தெரிகிறது. சுத்தவர கடல். இது வந்து அவங்க ஒரு பொட்ஸ் அமைப்பில் செய்திருக்காங்க. மிகவும் நேர்த்தியான முறையில் மிகவும் அழகாக காணப்படுகின்றது. இந்த பெஞ்சுகள் இப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃபேமிலியாக இதுக்கு என்ஜாய் பண்ணலாம், கப்புள்ஸாக வந்து என்ஜாய் பண்ணக்கூடியதாக காணப்படுது. இது வந்து ஹாப்பி பர்த்டே, அதாவது பிறந்த நாள் கொண்டாடுவதற்கான ஒரு சிறிய இடம் ஒன்றை அமைத்துள்ளார்கள். இதில் பிறந்த நாளை கொண்டாடினால் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை பெற முடியும். இது வந்து அந்த சுத்த வர உள்ள நடைபாதை. அப்படியே போனீங்கன்னா தெரியும். அதே மிக அழகாக இரண்டு பக்கங்களும் பூச்சாடிகள் மற்றும் கொக்கு சிலை போன்றவற்றை வைத்து அழகாக வடிவமைத்துள்ளார்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே நான் போய் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு இந்த நடைபாதையை.
Dangerous times don't fly too high.
இது வந்து ரோட்டு பக்கம், மற்ற ரோட்டு சைட். இப்படியே பின்னுக்கு வந்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு கடக்கிற கடல் நீரின்ற ஓட்டம் வந்து தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே நடந்து போய் கொண்டிருந்தால் சுற்ற அந்த பாக்கை சுற்றி இவ்வாறான ஒரு நடைபாதை காணப்படுகின்றது. இதனூடாக நடந்து நாங்கள் அந்த கடற்பகுதியை ரசிக்க முடியும். உண்மையில் இது ஒரு அதாவது இப்போதுதான் டெவலப் பண்ணியிருக்கிறார்கள். முதல் இப்படி இந்த அளவுக்கு இல்லை. இப்போ தான் வந்து இந்த ஸ்வீட் பார்க் என்ற ஒரு பேரையும் வச்சு அதை நல்ல வகையில் அதை பேணி பராமரித்து இப்போ பெரும்பாலும் டூரிஸ்டாகவும் சரி, இல்லை ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை கப்புள்ஸாக இருக்கலாம், அனைவரும் வந்து இங்கே பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு சிறந்த இடமாக காணப்படுகின்றது. அனைவரும் இங்கு கட்டாயமாக வருகை தர வேண்டும். நன்றி.